தானே.
ஆமா, அது ஜீவன் தான்.
அதெல்லாம் வளர்க்குறீங்க நீங்க.
ஆமா, நிறைய தொந்தரவு இருக்கு, பிரச்சனை வருது அப்படின்னு கொசை வச்சு கடிச்சாத ஆளுகளை விரட்டிடுவோம்.
உங்க இடத்துல அந்த மாதிரி நம்ம அப்படியெல்லாம் பயந்த ஒரு ஆள் கிடையாது. ஆமா, நீர் வர காரணம் என்னவோ?
போர் போட்டா தான் நீர் வரும்.
எதுல போர் போடுறிய?
எங்க நீங்க ஆளுங்க கேட்டிய நீர் வர காரணம் என்னன்னு.
நீர் நீர் அப்படின்னு சொன்னா தண்ணீர்னு ஒரு பேர் உண்டு.
சரி,
தானா இன்னன்னா மூணு சுழி நீனா இர்றன்னா போட்டா தண்ணீர்.
தண்ணீர்.
நான் உன்ட்ட கேட்டது நீ என்ன இர்றன்னா. முதல்ல இடத்துக்கு வரணும்னா தெளிவா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு வரணும்.
எங்க எங்க தெரியாம எங்க இடத்துக்கு வரணும்னா எதுவும் தெரியாம வருவாங்க.
தெரிஞ்சிருக்கானா என்கிட்ட நீ விளையாடுற.
யார் நீங்க தான் என்கிட்ட விளையாண்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணலாம் மாறிய
நீர் ஒரு தனியா ஒரு வார்த்தை வருமா? அப்ப எந்த நீர்?
அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
இப்ப நீங்கள் அப்படின்னு சொல்றோம்.
சரி,
ஒருத்தரை பார்த்து கேவலத்தனமா சொன்னேன், நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு சொல்றோம்.
நீனா அது வேற.
அதுக்கு எந்த நீ வரும்?
அதுக்கு வந்து இது வரும், இந்த சுழிச்சு வரும்.
எது வரும்? இப்ப தண்ணீருக்கு எந்த நீ வரும்?
அது நல்லா கொம்பு இது சுழிச்சு நீர்.
அப்ப நீ என்னமோ போட்டா நீர் வரும் நீங்களே.
எங்க நீங்க தான் கேட்டீங்க நீர் வர காரணம்னு. நான் சொன்னேன் நீங்க
நீர்னா உங்களை மரியாதையா சொல்லியிருக்கேன். நீர் வர காரணம் என்ன?
அப்படின்னு என்ன நீங்க கேக்குறீங்க?
மரியாதையா கேட்டிருக்கேன். ஏய், நீ வர காரணம் என்ன அப்படின்னு கேட்டா மரியாதை கிட்டத்தனம்.
உண்மை.
அதனாலதான் நீர் வர காரணம் என்ன அப்படின்னு உங்களை
நான் வந்த காரணம் இருக்கு, நீங்க வந்த காரணம் என்ன, நீங்க யாரு என்னன்னு முதல்ல சொல்லுங்க, அப்புறம் சரி.
நான் சொன்னா நீங்க சொல்லுவீங்க.
ஆமா
ஆனா நான் சொல்லிவிடுவேன்.
சொல்லுங்க, அப்புறம் சொல்லி போடுவேன்னா.
நீங்க கேளுங்க, நான் சொல்றேன்.
அதைத்தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அடுத்து நான் கேட்பேன், நீங்க சொல்லணும்.
ஏங்க சொல்லத்தானே வந்திருக்கேன்.
என்ன தெரியுமோ அதை சொல்லிருங்க.
ஆமா,
இப்ப என்னைய பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
என் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, நீங்க யாரு என்னன்னு முதல்ல தெரியணும்.
முதல்ல ஓ இடம்னு சொல்றதுன்னு பாட்டு நிறுத்திக்க.
இது எப்படின்னு கேக்குறேன். அது நான் நிப்பாட்ட முடியாது.
இந்த இடம் உனக்கு உன்னாலதான் நிப்பாட்ட முடியாதுன்னு தெரியுமே.
ஏங்க நாங்க தான் காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்புறம் எங்க இடத்துல எப்படிங்க இந்த நேரம் நிப்பாட்ட முடியுமாங்க?
உன்னால நிப்பாட்ட முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
ஏன் முடியாதுன்னு கேட்கிறேன்.
இல்ல தூக்கி நிறுத்த முடியாதுன்னு தெரியும்.
அட நிறுத்தலாம், 3:45 தான் நிறுத்த முடியும்.
இப்ப நான் தேவலோகவாசி,
ஆமா
தேவலோகத்துல இருந்து வர்றேன்.
சரி,
இந்த இடம் உங்களுக்கு சொந்தம்னு சொல்றீங்கல்ல, இந்த இடத்துக்குள்ள அத்தாச்சியை வச்சிருக்கீங்களா?
ஆமா வச்சிருக்கேன்.
காட்டுங்க அத்தாச்சியை.
அது தூங்குது வீட்டுல.
டேய், அதை கேட்கலையா? இந்த இடத்துக்குன்னு பத்திரம்னு ஒண்ணு இருக்குமா இல்லையா?
ஆமா, அது பத்திரமா இருக்கு.
அதுக்கு பேர் தான் அத்தாட்சி, சாட்சி.
அதைத்தான் நானும் சொன்னேன், அத்தாச்சி தூங்குது பத்திரம்னு.
இப்ப யார் வச்சிருக்கிறது?
இப்ப நான் வச்சிருக்கேன். போன வருஷம் எங்க அண்ணன் வச்சிருந்தாரு.
சரி,
அதுக்கு முன்னால என் தம்பி வச்சிருந்தேன். அதுக்கு முன்னால எங்க அப்பா வச்சிருந்தாரு.
என்னடா என்னடா முறதலை இல்லாமையாடா?
எங்க நாங்க குடும்பத்தோட வாரிசு ரீதியா வச்சிருக்கோம்.
உங்க அப்பாவுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது?
எங்க ஐயா,
உங்க ஐயாவுக்கு முன்னாடி?
எங்க ஐயாவோட மச்சினே.
அப்ப நீங்க எல்லாருமே அத்தாட்சியை வச்சிருக்கீங்க.
இருங்க, நீங்க எந்த அத்தாச்சி கேட்குறீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
இடத்துக்கு உள்ள அத்தாட்சி
அந்த அத்தாச்சியை தான் வச்சிருக்கோம்னு சொல்றேன்.
இல்ல, நீங்க எல்லாரும் வரிசையா வச்சிருக்கோம்னு சொல்றீங்களே.
ஆமாங்க.
இல்ல வரமுறை கட்ட குடும்பமா?
அப்படி இல்லைங்க, ஒரு மனுஷனுக்கு உடம்பு சரியில்லை, அடே மாப்பிள்ளை வச்சுக்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி நாங்கள் கொஞ்ச நாளாக வச்சுருந்தா எங்கள் ஐயா அப்புறம் வந்து எங்கள் ஐயா வச்சிருக்கையில எங்கள் ஐயாவோட மச்சன்கிட்ட கொடுத்தாள், எனக்கு முடியலடா வச்சுக்கடா அப்படின்னு.
உங்க ஐயாவோட மச்சன் இருக்காரா இல்லையா?
இருக்காரு சுடுகாட்டில்.
எங்க இருக்காரு? அப்புறம் எப்படி உங்களுக்கு அந்த அத்தாட்சி வந்துச்சு?
அவனை வச்சுட்டு போயிட்டாங்க. நீர் மேலே எடுக்கையில் நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஏன் போட்டுக்கிட்டு
சிரிக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு திறமை வேணும். அதுக்கு பேர் தான் கோமாளி. அதுக்கு தான் கோமாளி போடுறது. ஏன்னா மக்கள் வாய் விட்டு சிரிச்சா
நோய் விட்டு போகும்.
உங்களை சிரிக்க வச்சு மகிழ்ச்சி அடைய செய்து காலையில் அந்த மகாலட்சுமியை வாங்குறதுக்கெல்லாம் நாங்கள் படுற பாடு பெரும்பாடு இல்லைங்களா?
அதே உண்மை.
நீங்கள் சிரிக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படி வார்த்தையில கொடுக்குறேன். இப்போ நான் தேவலோகத்தை வந்து வந்தேன்னு சொன்னல,
சரி,
நாரத மகரிஷி என்னோட பேரு.
நீங்க நாரதா, நீங்க தேவலோகத்திலிருந்து வாரீங்க.
ஆமாங்க, ககன மார்க்கமா, யாரு கண்ணுக்கும் தெரியாம வர்றது.
எப்படி வந்தீங்க? ககன மார்க்கம்னா யாருக்கும் தெரியாமன்னா திருடல்ல வருவேன்.
மறுபடியும் நீங்க வம்புழுக்கிறிய. ஏன் வம்புழுக்கிறிய?
ஏங்க அப்புறம் வம்பு இழுத்தா தாங்க.
டேய், என்கிட்ட வம்புழுத்த,
வம்பு இழுத்தா இல்லைங்க, நான் வம்பு வம்பு இழுக்கிறேன், வம்பு இழுத்தா இல்லை.
எனக்கிட்ட வம்பு இழுத்த.
அதைத்தான் இருங்க, நான் அதைத்தான் கேட்குறேன். நீங்க ககனிங்க சொன்னீங்க யாருக்கும் தெரியாம வந்தோம்னு.
இப்ப திருடன் தான் தெரியாம வருவானா களவாணி பைய?
ஆமா.
இல்ல, ஒரு வீட்டுல என்ன இருக்குன்னு முதல் நாள் வந்து நோட்டம் போட்டு போவேன், சரியா?
ஆ
மறுநாள் வந்து எல்லாரும் அயர்ந்த பிறகு அதை களவாண்டிட்டு போவேன்.
சரி,
நல்லா நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும்.
நல்லா புரியுது.
அந்த பொருள் காணாம போச்சு அப்படின்னா யாரு வந்தது நீங்க சொல்லுவீங்க?
திருட வந்தேன்.
அப்புறம் எப்படி தெரியாம வந்தாங்கிறீங்க?
ஏங்க நம்ம மனுஷன் தெரியாம வந்தானா நம்ம எல்லாரும் தூங்குறோம்ல.
அதுதாங்க, விடியற் காலையில எந்திரிச்சு நீங்க பாக்குறீங்க, பொருளா காணும்.
சரி,
அப்ப திருட்டு பையன் வந்திருக்கான்னு தெரியுது.
ஆமா
அப்புறம் எப்படி தெரியாம வந்தான்னு சொல்றீங்க?
ஆமா, தூங்கையிலே வந்தேன்ல.
ஐயா நீ தூங்கும் போது வந்திருக்கியான்.
சரி.
பொருள் காணாம போச்சுல்ல, அது உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஐயா பொருள் காணாம போகவே இல்லையா? போனுச்சுன்னு சொன்ன தவறா?
ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன் கேளு.
நல்லா கேளுங்க.
ஒரு திருட்டு பைய முத நாள் போய் ஒரு வீட்டில் நோட்டம் விட்டுருக்கேன்.
சரி. சரி.
அந்த வீட்டில் ஒரு பொம்பளை ஆள் மட்டும் இருந்திருக்கு. ஆண்மகன் வெளியில வேலைக்கு போயிட்டாரு.
என்ன பொம்பளையாள் வீட்டுக்கு போயிருக்கான்னா அப்போ வேற திருடனா இருப்பேன்.
இரவு நேரத்தில். அட இருறா, அது இல்லை, கதையை மட்டும் கேளு.
ஆ சரி.
அவர் வீட்டுக்காரரு வெளியூர்ல வேலைக்கு போயிட்டாரு.
ஆமாம்.
இந்த அம்மா மட்டும் இருந்திருக்கு. பார்த்துட்டேன், இது எப்படி பொம்பளை தூங்கிரும்
ஆ அப்படின்னு இவன் போயிருக்கேன்.
முடிவு பண்ணி இங்கே வீட்டில் உள்ளதை பூரா சுருட்டிக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு இவன் போயிருக்கான் பாரு.
சரி.
போன இடத்துல பார்த்தா ஒரு உருவம் தெரியுது.
அடடாடா,
வீட்டுக்கு பக்கத்திலே
அதான பிரச்சனை, உருவம் தெரியக்கூடாது.
ஆள் நிற்குது,
ஆ
கிட்டத்தில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தூரில் போய் ஒளிஞ்சிட்டேன்.
சரி. ஆ
உட்கார்ந்திருக்கேன் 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 உட்கார்ந்திருக்கேன். அந்த உருவம் போகவே இல்லை,
என்னடா அது?
அங்கனே தான் இருந்திருக்கு.
ஆ
நல்லா விடிஞ்சிருச்சு. 5:30 மணி 6 மணி ஆச்சு.
சரி.
திருட்டு பையன் முழிச்சு பார்த்துருக்கான். பிராம்பத்தை பத்த ஒரு செடி ஆள் மாதிரி தெரிஞ்சிருக்கு.
ஆ
விடிஞ்சிருச்சுன்னா போய் திருட முடியுமா?
அது எப்படி திருட முடியும்?
அப்பதான் அவன் சொன்னானா, என் வயிற்று பொழப்புக்கு வந்தேன், ஆளா இருந்தியே அரசன் பிராம்பத்தை அப்படின்னானா. நீ ஆளு மாதிரி காட்சி தந்து
ஓ, என்னை தெருவில் விட்டுட்ட,
இன்னைக்கு திருட முடியாம பண்ணிட்டியப்பா அப்படின்னு அந்த செடிக்கு சாபம் கொடுத்துட்டு போனானா ஒரு திருடன். இது எதுக்காக சொல்றேன் தெரியுமா?
ஏன் சொல்றீங்க?
பெண்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும்.
உண்மை
இப்போ 2 சக்கர வாகனத்தில் வர்றியான், கணவன் வச்சு பின்னாடி வச்சு ஓடிக்கிட்டு தான் போறாரு. ஆனா பின்னாடி 2 பேரும் ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு வந்து கழுத்துல கையை வச்சு உருவிட்டு போயிடுறான். அவன் யாருன்னு தெரியல, எதுக்கு உருவுறான்னு தெரியல. கடைசியில் தங்க செயின் போயிடுது. இப்போ திருட்டு உலகம் ஆயிடுச்சு.
உண்மை உண்மை.
கிரைதாயுகம், திரேதாயுகம், துபாபரயுகம், கலியுகம். 17,28,000 வருஷம் கிரைதாயுகம்.
ஆ
தர்மம் ஒரு பாதத்தில் நின்றது. 12,96,000 வருஷம் திரேதாயுகம். அதுல ஒரு காலை ஒடிச்சு விட்டாங்க, 2 காலில் நின்னுச்சு. 8,64,000 வருஷம் துபாபர யுகம். அதுல 3 காலை ஒடிச்சு விட்டான். இது கலியுகம். 4,32,000 வருஷம் இந்த கலியுகம். இது எப்போ முடிகிறது? அதுக்கெல்லாம் நம்ம மண்ணுக்குள்ளே போயிடுவோம். ஏன்னு கேளுங்க.
இதுவரையிலும் 5129லேருந்து 30வது வருடம் நடந்துக்கிட்டு இருக்கு. 5000 வருஷமா நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்துருப்போமா?
அது பார்க்க
இன்னும் மிச்சம் எவ்வளோ இருக்கு கணக்கு கூட்டி சொல்லுங்க பார்ப்போம். 4,32,000 வருஷத்துல 5130 வச்சுக்கோங்க. 30 கழிச்சு சொல்லுங்க, எத்தனை வருஷம் மிச்சம் இருக்கணும்
ஐயா, நானே
கணக்குல?
பள்ளிக்கூடத்தில் போய் 50ல் 20 போகுமான்னு கேட்டேன். நான் அதோட பள்ளிக்கூடத்தை விட்டே போயிட்டேன். இங்கே வந்து கேட்டால் நான் நாடகத்தை விட்டுட்டு போனா நீ
ஏங்க இந்த பூஜ்ஜியத்துல ஒண்ணு போகுமா போகாதா?
போகும்.
எப்படி?
இந்த இருக்குல்ல முட்டை,
முட்டையை கேட்கல, நான் பூஜ்ஜியத்தை கேட்டேன்.
பூஜ்ஜியம் இந்த இருக்குல்ல,
பூஜ்ஜியம்னா என்னன்னு சொல்லுங்க.
பூஜ்ஜியம்னா ஜீரோ.
யாரு ஜீரோ? நீங்க என்ன வேற மொழி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
முட்டை முட்டை
என்ன முட்டை? கோழி முட்டையா?
கோழி முட்டை இல்லைங்க, ஒன்றுக்கு முன்னால் போட்டுருப்பாங்கள ஒரு முட்டை,
அதுக்கு பேர் என்னன்னு தான் கேட்கிறேன்.
அது பேர் என்ன? அவர்கிட்ட கேட்கவா? ஐயோ,
அதுக்கு சுழியம்னு பேரு.
சுழியம்மா.
ஆமா, சுழி இப்படி வந்து
எனக்கு சுழியம்னா நம்ம தேவோட்ட ரஸ்தாவில் போடுவா சுழியம்.
மாப்பிள கார்த்திக்கு, நீ நல்லா விவரம் தெரிஞ்சவன், நாடகம் தெரிஞ்சவன், நல்லா பேசக்கூடியவன், நல்லா காமெடி பண்ணக்கூடியவன்.
சொல்லுங்க
ஆனா ஒரு சில விஷயங்களை
சொல்லுங்க.
மாமா சொல்றேன்னா அதை கேட்டுக்கணும்.
உண்மை உண்மை உண்மை.
அதுக்கு பேரு சுழியம்னும் பேரு, பூஜ்ஜியம்னும் பேரு, சைபர்னும் பேரு, நீ சொன்ன முட்டையினும் பேரு. ஒருத்தன் பள்ளிக்கூடத்துக்கு போனானா,
சரி.
படித்ததுக்கு வாத்தியார் ஒரு மார்க் போட்டு கொடுத்துருக்காரு, ஒரு மதிப்பெண். இவன் என்ன சொல்றான், வீட்டுக்கு வந்து அப்பா அப்படின்னு சொல்லி முட்டையை போட்டுக்கிட்டான்.
அடிப்பாரு
அப்படி சைபர்.
சரி, ஒத்தையா இருந்தா திட்டு வரல, எந்த அப்பா இருந்தாலும் திட்டத்தானே செய்வாங்க.
அதுக்கு எவ்வளோ போடணும்னு தெரியாம வரிசையா போட்டுவிட்டான். 10,000 முட்டையை போட்டுவிட்டான்.
சரி,
10,000க்கு எத்தனை முட்டை போட்டால் 10,000 வரும்? ஒண்ணுக்கு பக்கத்துல எத்தனை நீங்க சொன்ன முட்டையை போட்டா 10,000 ரூபா வரும்?
எங்க 10,000 ஒன்றுக்கு பார்த்தா 4 முட்டை ஓட்டா முடிஞ்சு போச்சு. அது என்ன, அது கூட தெரியாது.
1 10 100 1000.
100, 1000, 10,000,
அப்ப ஒண்ணுக்கு பக்கத்துல 4 முட்டை ஓடணும்.
4 முட்டை ஓடணும்.
இவன் என்ன பண்ணிவிட்டான், 100க்கு 100ங்கிறதுக்கு 7 முட்டையை போட்டுவிட்டான். 100க்கு 100 வாங்குறானா இவன் எவ்வளவுக்கு வாங்குறான்? அப்பங்காரன் கம்பெடுத்து வெளுக்க ஆரம்பிச்சிட்டானா.
சந்தேகம் வந்துடும்ல அப்புறம்.
ஏன்னா கணக்கு தெரியாம எந்த இடத்துலையும் வாயை கொடுத்துடக்கூடாது.
உண்மை உண்மை உண்மை.
கற்றறிந்த நாவினார் சொல்லார்தம் சோறு வஞ்சி மற்றவர் ஆவார் பகைவர் பனை மரத்தின் வற்றி ஓலைகளுக்கும் எஞ்ஞான்று பச்சோலைக்கு இல்லை ஒளி அப்படின்னு ஒருத்தன் பாடினான். இது எதுக்காக சொல்றேன், பனைமரம் மாத்திரிங்களா?
ஆ பார்த்துருக்கேன்.
எங்க பார்த்துருக்கீங்க?
பனை மரம் தெரிய இருக்கு.
இருக்கா?
இருக்கும், அடிச்சு விடணும்.
எங்க ஊர் பக்கம்லாம் வெட்டிட்டாங்க பனை மரத்தை. நீரை சேகரிக்கக்கூடிய தன்மை பனை மரத்துக்கு உண்டு.
ஓஹோ.
தமிழ், அதாவது நம்மளுடைய இந்தியாவினுடைய தேசிய மரம் எது?
அதுதான் பனை மரம்.
சரி, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். அந்த பனை மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க.
சரி.
அதுல என்னென்ன கிடைக்கும் தெரியுங்களா?
அது எங்க பனையினுடைய சிறப்பு நிறைய இருக்கு, நிறைய நன்மைகள் இருக்கு.
முட்டை குருத்து வரும்.
ஆமா.
அந்த குருத்தை எடுத்து அழகா சரியா அறுத்து நிழல்ல உலர்த்தி அப்படியே ஓட்டை போட்டு நூலில் கட்டிட்டோம்னா எழுத்தாணி வச்சு எழுதலாம். அதான் ஓலைச்சுவடி.
ஆமா.
விரிஞ்சிச்சுன்னு வைங்க, ஒன்றும் செய்ய முடியாது. அதை என்ன செய்யலாம்? நம்ம வீட்டுக்கு பாதுகாப்பாக அடப்படைக்கலாம்.
ஆமா.
மாட்டு தொழுவத்துக்கோ இல்லை வீட்டு வாசலுக்கோ அடப்படைக்கலாம். இன்னொன்று இருக்கு பாருங்க.
என்னது?
எல்லாம் வற்றி போய் தலைகளாக ஒன்று தொங்கும்.
ஆமா.
அது என்ன?
மட்டை.
என்ன மட்டை?
பனை மட்டை.
என்ன பேரு?
அந்த கவை மாதிரி இருந்தது உங்க.
காவோல மட்டை.
ஆமா.
அதைத்தான் என் தாய்மார்கள்லாம் வெட்டி அடுப்புக்கு எரிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க.
ஆமா.
இதுக்கு தான் அவன் கவி பாடினான். வற்றிய ஓலை கலகலக்கும் எஞ்ஞான்றும் பச்சோலைக்கு இல்லை ஒளி. எவ்வளவு காத்து அடித்தாலும் சரி, பனைமரத்துல அந்த குருத்தும் அந்த விரிஞ்ச ஓலையும் நல்லா ஆடும், சத்தம் வெளியில வராது, அதுக்குள்ளே இருக்கும். இதான் குடும்பம்.
உண்மை உண்மை உண்மை.
இந்த தலைகளா தொங்குது பாருங்க.
சரி.
வற்றிய ஓலை காவலை காத்தடிச்சோடனே சரச்சர சரச்சர சர சர சரங்கும்.
ஆமா ஆமா ஆமா.
புருஷன் முண்டாடிக்கல சண்டை வந்தா நாரீரு வெளியில.
உண்மை.
ஏய் நீ மனுஷனா நீ? அந்த பொம்பளையாள் கேட்பாங்க, நீ ஆம்பளையாடா நீ? இப்படி இதுக்கு பேரு குடும்பமா?
இப்படியே காட்டு. அப்புறம் சிலுவரை, அப்புறம் சிலுவரை குண்டா வெளியே வரும். அப்புறம் குழம்பு சட்டி பறக்கும், சோத்து பானை ஒரு வாரத்துக்கு அப்புறம் உலை வைக்காம காய்.
சோத்து பானை எதுக்காக சொல்றேன் தெரியுங்களா? அந்த காலத்துல சித்தர்கள் எழுதிய ஓலைச்சுவடிகள் பனை மரத்தின் ஓலையில தான் எழுதியிருக்காங்க.
உண்மை.
அதுலயும் படிக்க தெரியணும் மாப்பிள.
உண்மை உண்மை தெரியணும்.
உன்னை ஏன் மாப்பிள்ளைன்னு சொல்றேன்னு தெரியுமா?
ஏன்?
மா என்பது மகாலட்சுமி.
ஆமா.
மா பிள்ளை அப்படின்னு சொன்னா மன்மதன். உன்னை மன்மதன் மாதிரி நினைச்சு சொல்றேன்.
நான் இங்க மாப்பிள்ளை சொல்றீங்கன்னா மனுஷனா பிறந்துட்டாலே பொதுவாகவே எல்லாருமே மாப்பிள்ளை தானே அப்படின்னு சொல்றீங்கன்னு நான் நினைச்சேன்.
மா என்பது மகாலட்சுமி, மகாலட்சுமியுடைய புள்ள மன்மதன். அந்த மன்மதனுக்கு இணையான ஆளு நீங்க.
சரி.
நீ ஆள் வச்சிருக்கீங்க இல்லைங்க, உள்ளுக்குள்ள ஆள் வச்சிருக்கீங்க.
அப்படி சொல்லுங்க. உள்ள ரெண்டு லேடிஸ் இருக்காங்க.
என்ன டீஸு
லேடிஸ்
அப்படின்னா?
லேடிஸ்னா பெண்கள் தெரியாதா?
பெண்களா? பெண்கள்.
ஆ.
இது என்ன வித்தியாசம் இருக்கே?
பெண்கள்.
கல்லை குடித்தால் போதை தரும்.
ஆமா.
பெண்களை பார்த்தால் அது எங்க அப்பையன் வரிச்சுறாரு பாடுவார், TN Palaniappan.
போதை வரும்.
காதல் யுவராணி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
ஆ, ஆ.
அதை நான் பாடக்கூடாது, ஏன்னா அவருக்கு நமக்கு தகுதி கிடையாது. அவர் மகாபிரிய மேதை, நான் பாடக்கூடாது. அதுபோல ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
சரிங்க.
உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா பேரு நம்பிராஜன்.
மறுபடியும் மறுபடியும் அதுக்குள்ள போகாத. ராஜன்னு சொன்னா தகுதியான விளக்கம் சொல்லணும்.
சரி.
சேர சோழ பாண்டியன் தான் ராஜன்.
ஆமா.
ரத கஜ துரக பதாதி என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
எங்க சொல்லி இதை மட்டும்.
ரத துர பதா பதாதி.
எது எது? நீ என்ன நாலு சொல்ற? மூணு தானே சொன்னா. எங்க சரியா சொல்லு பார்ப்போம். அது நாலு.
ரத கஜ துரக பதாதி.
ரத பஜ துரக பதாதி.
எங்க இப்ப இப்ப சொல்லு எல்லாத்தையும்.
அது என்னன்னு விளக்கம்? ரத சொல்லுங்க, அதுக்கு விளக்கம் என்னன்னு சொல்லுங்களேன் பாப்போம்.
சொல்லு சொல்லு.
1 2 3 4.
ஏய் சொன்ன சொல்லு, சரியா சொல்லு.
ரத பத கத மத.
ரதம்னா தேரு, தேர்படை.
ஆமா.
அதுக்கப்புறம் கஜம் யானைப்படை, அதுக்கப்புறம் குதிரைப்படை, அதுக்கப்புறம் காலால் படை. 4 படைகளும் வைத்திருந்தால் மட்டுமே அவன் ராஜன். சோழ நாட்டை வென்றவனுக்கு யாரு? ராஜராஜ சோழனுக்கு மும்முடி சோழன்னு பேரு.
சரி
3 நாட்டை வென்றான்.
சரி.
எது தெரியுமா?
ஆ.
சோழ நாட்டை விட்டுட்டான். அதை ஆட்சி செய்கிற இடம். அவன் சொல்லக்கூடாது ஐயா, மிகப்பெரிய ஆள். 1000 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த கோயில் கட்டி. பாண்டிய நாட்டுக்கு போறாரு, பாண்டிய நாட்டை வென்றார்.
சரி.
சேரன் நாட்டுக்கு போனார், சேரன் நாட்டிலையும் வெற்றி. அடுத்து நேராக இலங்கைக்கு போறாரு, சிங்கள நாட்டையும் வென்றாரு.
ஆ.
அப்ப 3 தேசத்தையும் வென்றது காரணத்தினால் மும்முடி சோழன் அவருக்கு பேரு. அவர் தலையில 3 முடிச்சு இருக்கும், 3 மகுடம் இருக்கும். அப்படிப்பட்ட ஆளெல்லாம் வாழ்ந்த நாடு நம்ம தமிழ்நாடு. அங்கே நம்ம வந்திருக்கோம்.
சரி சாமி.
இருக்கட்டும் மாப்பிள்ள. இப்போ நான் வள்ளியை பார்க்கணுமே.
அதுக்கு முன்னால் என் ஆள் இருக்கு.
யாருக்கு முன்னால?
உனக்கு ஒரு ஆளா?
தங்கச்சி வள்ளிக்கு முன்னால.
ஏன் முன்னால நிற்கிது?